சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையிடை என் பொற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றவிலங்களை கொல்லாமற் போய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெயம். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிதான நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற பதிவு என்பது 12 லக்னங்களிலும் எந்தெந்த லக்னங்களுக்கு எந்தெந்த குறிப்பிட்ட திசை வரும் காலங்களில் கடன் ஏற்படும் என்பதை பற்றி ஏற்கனவே மேச லக்னத்திற்கு தனி ஒரு காணொளியாக பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொளி ரிஷப நபர்களுக்கு, அதாவது ரிஷப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு அவர்களது வாழ்வில் எந்தெந்த திசைகள் வரும் காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது பற்றிய ஒரு சிறப்பு காணொளி. ஏன்னா கடனில் நிறைய பேர் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பதும், தன்னுடைய வருமானத்திற்கு மீறிய செலவினங்களை வைத்துக் கொள்வது, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரெடிட் கார்டு இந்த மாதிரி விஷயங்களில் சென்று தேவையில்லாத பொருட்களை மற்றவர்களுடன் கம்பேரிசன் செஞ்சு அந்த பொருள் அவங்க வீட்டில் இருக்குது, அது நம்ம வீட்டில் இருக்கணும் என்பதற்காகவும் தேவையில்லாத ஆடம்பரத்திற்காகவும் செலவழித்து கடனில் மாட்டிக்கொள்ள சூழ்நிலை பெரும்பாலான நபர்களுக்கு நிலவும் வேளையில், அதிலும் எந்த திசாபுத்திகள் உங்களுக்கு நடந்தால் அந்த திசாபுத்தி காலங்களில் நீங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும் என்பதால் மிகவும் எளிமையான முறையில் jorhidam தெரியாதவர்களுக்கு கூட அவர்களின் ஜாதக கட்டத்தை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த கிரக அமைப்பு இந்த வீடுகளில் இருந்தால் அந்த திசை வந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு என்பதனை நீங்களே அறிந்து கொள்ளும் வண்ணம் இந்த காணொளி என்பது இருக்கும். பாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். ரிஷப லக்னம் உங்களோட ஜாதகத்துல இந்த 12 கட்டங்களில் லா என்று போட்டிருக்கும் இடம்தான் உங்களுடைய லக்னம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது இந்த 12 கட்டங்களில் ஏதாவது ஒரு கட்டங்களில், உதாரணத்துக்கு நாம இப்போ ஒரு இடத்துல ஒரு போடுறோம், இங்கேயே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, 12 வீடுகளில் எங்க வேணாலும் இருக்கலாம். அப்போ உதாரணத்திற்கு இங்க சுக்கிரன் இருப்பதாக வைத்து கொண்டால் இதனுடன் சேர்ந்து சூரியன் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ இந்த ரிஷப லக்ன நபர்களுக்கு சுக்கிரன் இந்த வீட்டுல நிக்கிறாரு, கூட யார் இருக்காரு? சூரியன் இருக்குது.
அப்போ நீங்க இந்த ரிஷப லக்ன நபர்களுக்கு இந்த சூரிய திசை நடக்கும் காலகட்டத்தில் கடன் ஏற்பட்டு விடும், கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் எந்த வீட்டில் நிற்கிறதோ அந்த வீட்டிற்கு உடனே அந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய கிரகத்தின் திசா புத்தியில் கடன் ஏற்படும் என்பது விதி. இங்க சூரியன் இல்ல சார், புதன் இருக்கு அப்படின்னா இந்த புதன் திசையில், இந்த புதன் திசை 17 வருஷம் நடக்கும். இந்த புதன் திசையில் இவர்களின் குழந்தைகளுக்காக செலவினங்களை செய்து கொள்வதும், பணம் கொடுக்கல் வாங்கலினால் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதும், வருமான குறைவினால் கடனை ஏற்கனவே ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கும், அதே வருமானம் வரும்னு நினைச்சுக்கிட்டு இவங்க செலவினங்கள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சடார்னு அந்த வருமானங்கள் குறைந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 2 வருடங்களாகவே இந்த தொற்று நோய் பெருந்தொற்றின் காரணமாக அனைத்து நபர்களுடைய வருமானமும் குறைந்து போன ஒரு வேலையை நம்ம பார்த்தோம். அது மாதிரி இப்போ இந்த ரிஷபலக்ன நபர்களுக்கு இந்த சுக்கிரனுடன் இந்த இடத்துல புதன் இருந்துச்சு அப்படின்னா அந்த புதன் திசை நடப்பில் வரும் காலகட்டங்களில் நீங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களின் வருமான குறைவினாலோ அல்லது அவர்களின் தகுதிக்கு மீறிய அவர்களின் புத்திரர்களுக்கு செலவழிப்பதால, ஒரு திருமணத்துக்கு இவர்களுடைய தகுதிக்கு மீறி குழந்தைகளுக்கு இவர்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு மீறின இடத்துல கொடுத்து அதை தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் செய்து அதில் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளுதல், இது போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு கடனாகிவிடக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. இல்ல புதன் இல்ல வேற ஒரு சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னாக்கா இந்த சனி திசை காலகட்டங்களில் இவர்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இதிலிருந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு என்ன வரணும் அப்படின்னாக்கா, இந்த ரிஷபலக்ன நபர்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு தான் இந்த கடகராசியில போட்டோம், வேற எங்கேயுமே கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்கிருந்து செவ்வாய் இங்க உடன் இருந்தால் இந்த செவ்வாய் திசையில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இதுபோல 12 ராசி கட்டங்களில் எங்க வேணாலும் இருக்கலாம். முதல்ல ரிஷபலக்ன நபர்கள் நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் எங்க அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பாருங்கள். இப்ப சுக்கிரன் இங்க அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாக்கா, ஒரு ரிஷபலக்ன ஜாதகம் அப்படின்னா சுக்கிரன் இங்க அமர்ந்திருக்குது அப்படின்னாக்கா இதனோடு எதுவும் கிரகம் இல்லாது இருந்தால் இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் எதுவும் இப்ப இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் படி கடன் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதனுடன் ஏதாவது ஒரு கிரகம், இப்ப ஒரு ராகு நிக்குது அப்படின்னாக்கா இந்த ராகு பகவான் திசை உங்களுக்கு நடப்பில் வந்தால் அந்த காலகட்டங்களில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இப்ப நாம இப்போ இந்த இடத்துல சொல்ல வரக்கூடிய விதி. சுக்கிரனுடன் சேர்ந்து நின்று நடக்கும் திசா புத்திகள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், கடன் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விதி. அடுத்தது பாயிண்ட் நம்பர் 2. அடுத்தது உங்களுக்கு சுக்கிரன் மறுபடியும் சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்கிறது என்று பாருங்கள். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னாக்கா இதனுடன் இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அந்த சுக்கிரனோட சூரியன் நின்னாலும் சந்திரன் நின்னாலும் செவ்வாய் நின்னாலும், ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரனோட இங்க புதன் நின்று இந்த புதன் திசை நடந்துச்சுன்னா கடுமையான கடனில் மாட்டக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு அப்படிங்கிறது. இங்க நின்னாலும் அதுதான் பலனு, இங்க நின்னாலும் அதுதான் பலனு. அப்ப நாம எந்தெந்த விஷயங்கள்ல கடனால மாட்டுவாங்க, எதற்காக போய் கடன்ல மாட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று சூதானமாக கவனமாக இருந்து கொள்வது சிறப்பான அமைப்பாக இருக்கும். அப்போ சுக்கிரனுடன் சேர்ந்து நின்று எந்த ஒரு அதுலயும் முக்கியமா சுக்கிரனோட சேர்ந்து புதன் திசையோ குரு திசையோ, சுக்கிரனோட குரு இருந்தாலோ அல்லது சுக்கிரனோட புதன் இருந்தாலோ இவர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த புதன் திசையிலேயோ அல்லது குரு திசையிலேயோ ஏற்படும். அதே போல எந்த திசை நடந்தாலும் அந்த திசைகளில் வரக்கூடிய குரு பகவான் புத்தி என்பதிலும் புதன் பகவான் புத்தி என்பதிலும் இவர்கள் கடன் சார்ந்த விஷயங்களில் இந்த ரிஷபலக்ன நபர்கள் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அமைப்பு. ரிஷபலக்ன நபர்களுக்கு இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னாக்கா, இவர்களுக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது இவர்களின் செலவினங்களை மீட் அவுட் பண்றதுக்கு சரியாக இருக்காது. இந்த ரிஷபலக்னம் அப்படின்னாவே என்னைக்கு நீங்க ரெண்டாவது வருமானத்திற்கு இரண்டு தொழில்கள் இரு வருமானத்திற்கு போகிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. ஒவ்வொரு லக்னங்களுக்கும் அவரவர் ஜனன ஜாதகப்படி இது போன்ற சூட்சுமமான விஷயங்கள் ஜாதகத்தில் நிறைய உண்டு. அதுல ஒரு பாயிண்ட் இப்ப இங்க வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கு சொல்றேன். இந்த ரிஷப லக்னம் அப்படின்னாவே வந்து என்னைக்கு நீங்க ரெண்டாவது தொழிலுக்கு வருமானத்திற்கு இரண்டாவது வருமானத்திற்கு அடிகோலுகிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் நல்ல நிலையில் வாழ்க்கை என்பது செல்லும். பண விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ரிஷப லக்னத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல நாம முதல்ல சுக்கிரனுடன் புதனும் குருவும் நின்று திசை நடத்துச்சுன்னா பிரச்சனைன்னு சொன்னோம். அதே போல இந்த ராசியில் புதன் இருந்து, இந்த துலாம் ராசியில் புதன், உங்களோட லக்னம் இதா இருக்குது, லக்னம் இதுன்னு பார்த்துக்கிட்டீங்க. அடுத்தது நீங்க பார்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் சொன்னது அந்த சுக்கிரனோட எந்த கிரகம் இருந்து திசை நடத்துதுன்னு பாருங்கன்னு சொன்னேன். அதுல எஸ்பெஷலி புதனும் குரு பகவானும் இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா அந்த திசா புத்திகள் வந்தா கவனமா இருங்கன்னு சொன்னோம். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்னன்னா, புதன் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. இந்த மீதி 11 கட்டங்களில் புதன் இருப்பதை விட செகண்ட் பாயிண்ட்டுக்கு வந்து புதன் வந்து இந்த வீட்டில் துலாம் ராசியில் இந்த கட்டத்தில் இருக்காரான்னு பாருங்க. இருந்து நடப்பு தசையாக வந்தால் இவர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது இந்த வீட்டில் குரு பகவான் நிற்பது, இந்த ரிஷப லக்னத்திற்கு இந்த வீட்டில் குரு பகவான் நின்றிருந்தாலும் உங்களுக்கு இந்த திசை நடப்பில் வந்தால் நீங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த 12 கட்டங்கள்ல ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து சுக்கிரன் வந்து ஒரு வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சுக்கிரன் எங்க பார்க்கும்? இந்த மிதுனத்தை பார்க்கும். இந்த வீட்டில் ஒரு செவ்வாய் திசை. இப்போ இந்த சுக்கிரனால் பார்க்கப்பட்ட ஒரு கிரகத்தின் திசை நடந்துச்சுனாலும் இவர்களுக்கு இந்த திசை காலகட்டங்களில் கடன் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. உதாரணத்துக்கு இந்த கிரகங்களை போடுறோம். இந்த வீட்டிலேயே இருந்து நடத்தணும்னு அவசியம் இல்லை. இந்த சுக்கிரன் இப்ப வந்து இந்த சுக்கிரன் வந்து இங்க இருக்குது அப்படின்னாக்கா, இங்க ஒரு சனி பகவான் இருக்குது அப்படின்னா இந்த சுக்கிரன் இங்க பார்க்கும். அப்போ இங்க பார்க்கப்பட்ட இந்த சனி பகவான் திசை நடந்தாலும் இவர்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த ரிஷபலக்ன நபர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா jorhidam தெரியாத நபர்களை நீங்களே வந்து இதை வந்து நமக்கு கடன் இந்த திசைகள்ல வருமா வராதா, நமக்கு அந்த வாழ்க்கையில் கடன் ஏற்படக்கூடிய திசாபுத்திகள் எதிர்காலத்தில் வருகிறதா வரலையா அப்படிங்கிறது நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது புதன் பகவான். நீங்க இதுல பார்க்க வேண்டியது வந்து ரிஷப லக்னம் அப்படின்னாவே நீங்க சுத்தி சுத்தி பார்க்க வேண்டியது எது அப்படின்னா, புதன் எப்படி இருக்கிறாரு, குரு எப்படி இருக்கிறாரு, சுக்கிரன் எங்க இருக்கிறாங்க, சுக்கிரன் எங்க அமர்வு பெற்று இருக்கிறது, அதனோட புதன் குரு இருக்கா, இல்ல குரு எங்க இருக்கிறாரு புதன் எங்க இருக்கிறாருங்கிறத பார்த்து தான் நீங்க வந்து இந்த கடனை வந்து இந்த ரிஷப லக்ன நபர்கள் முடிவு செய்யணும். புதன் வந்து இந்த வீட்டுல இருக்குது அப்படின்னா இங்க பரணி நட்சத்திரத்துல நிக்குதான்னு பார்க்கணும். உங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா வந்து உங்களோட அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட காமிச்சு கூட இது வந்து இந்த என்ன நட்சத்திரத்துல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்க ஜாதகத்திலேயே பாத்தீங்கன்னா பாதசாரம்னு சொல்லி சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு அப்படின்னு வரிசையா வந்து புதன் அப்படின்னு சொல்லி வரிசையா 12 அந்த 9 கிரகங்களும் மாந்தி உட்பட 10 கிரகங்களும் வந்து என்ன சாரத்தில் நிற்கிறது அப்படிங்கிறது பாதசாரம்னு போட்டிருப்பாங்க. அதுல இந்த புதன் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் இந்த புதன் திசை காலகட்டங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விதி. அதே போல இந்த புதன் இங்கு இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம், அதே மாதிரி இந்த புதன் இங்க இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரம். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ரிஷப லக்னம்னா புதன் இந்த 3 வீடுகளில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க வந்து பார்க்கணும். பார்த்தீங்க, இந்த 3 வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா, இது வந்து 12 வீடுல எங்க நின்னாலும் அப்ளிகபிள் ஆகாது. இது மட்டும் புதன் மட்டும், புதன் வந்து இங்க பரணி நட்சத்திரத்துல நின்று திசை நடத்தினாலோ, அல்லது இந்த புதன் இங்க சிம்மத்துல பூர நட்சத்திரத்துல நின்று திசை நடத்தினாலோ, அல்லது புதன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று திசை நடத்தினாலோ, அந்த புதன் திசை முழுவதும் நீங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தது குரு பகவான் இதே வீடுகளில் இதே நட்சத்திரத்துல இப்ப எப்படி புதன் எங்க நிக்குதுன்னு பாத்தீங்களோ அதே மாதிரி குரு உங்களுக்கு எங்க நிக்குதுன்னு பாருங்க. குரு இந்த மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலயோ இருந்துட்டா அடுத்தது நீங்க பார்க்க வேண்டியது அது நின்ற நட்சத்திரம். இங்க வீட்டுல இருந்தா பரணியா, இங்க அஸ்வினி கிருத்திகையில இருந்தா பிரச்சனை இல்லை. இங்க குரு நின்று இந்த திசை நடப்பில் வரணும். அப்படி இல்லைன்னா வேற எந்தெந்த திசைகள் நடக்கிறதோ அந்த திசையில இந்த குரு புத்தி காலத்தில் இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அப்போ இந்த வீட்டுல நின்னுச்சுன்னா குரு இங்க இருக்குதுன்னா சிம்மத்துல நிற்குதானா பூரத்துல நிற்குதான்னு பார்க்கணும். பூரத்துல இருந்து திசை நடத்தினாதான் பிரச்சனை. இல்ல மகத்திலேயோ உத்தரத்திலேயோ இருந்து திசை நடத்தினா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது குரு பகவான் இங்க தனுசு ராசியில இருக்குதுன்னாக்கா மூலத்திலையும் உத்தராடத்திலையும் இருந்தா இதை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பூராடத்தில் நின்று திசை நடத்திவிட்டால் இவர்களுக்கு அந்த 16 ஆண்டு காலகட்டம் என்பது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதுல அவரவர் ஜனன ஜாதகத்தை பொறுத்து எந்த வருடங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதுல வந்து நம்ம வந்து பலனா வந்து உங்களுடைய ஜோதிடரிடமிருந்து அறிந்து நீங்க வந்து கவனமா இருக்கணும். ஆனா இந்த திசையில கடன்ல மாட்டுவது உறுதி அப்படிங்கிறத வந்து இது வந்து இண்டிகேட் பண்ணும். அடுத்தபடியாக இங்க ராகு, இங்க ராகு அல்லது இங்கு ராகு. இந்த ரிஷப லக்ன நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா புதன் எங்க இந்த 3 வீடுல இருக்குதான்னு பாருங்கன்னா அதுல இல்லை அப்படின்னு விட்டுட்டா அடுத்தது குருவை பாருங்க. குரு இந்த 3 வீடுகள்ல இருக்குதான்னு பார்த்தா இல்லைன்னாக்கா அந்த திசை வரலன்னா பிரச்சனை இல்லை. அடுத்தது இந்த ராகுவை பாருங்க. ராகு பகவான் இந்த 3 வீடுகளில் இதே இந்த பரணி நட்சத்திரத்துல பூர நட்சத்திரத்துல பூராட நட்சத்திரத்துல நின்றால் இந்த ராகு திசை நடப்பில் வந்தால் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சார் எனக்கு இந்த திசைகள் வரல அப்படின்னாக்கா நீங்கள் இதை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அந்த புத்தி காலங்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருந்தால் போதுமானது. அடுத்தபடியாக சர்ப்ப கிரகமான கேது பகவான். கேது பகவான் இந்த மேச ராசியில் பரணி நட்சத்திரத்திலேயோ, தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்திலேயோ, சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்திலேயோ கேது பகவான் இருந்திருந்து அந்த திசை காலம் 7 ஆண்டுகள் உங்களுக்கு நடப்பில் வருமாறு இருந்தது என்றால் உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அமைப்பு. யாருக்கு இப்ப நம்ம சொல்றது எல்லாமே சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்கள். சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இது இப்போ இந்த கேது திசை நடப்பில் இந்த இடத்துல இருந்து வந்துச்சுனாக்கா உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது அமைப்பு. எனவே நீங்கள் அதை அனுசரித்து அந்த காலகட்டங்களில் பெரிய அளவில் கடனில் சென்று மாட்டாமல் சமயோசிதமாக நடந்து கொண்டு நல்ல வெற்றி நிலைகளை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அப்ப ரிஷப லக்னம்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பார்க்க வேண்டியது சுக்கிரன், புதன், குரு பகவான். இந்த கிரகங்கள் எங்கு இருக்கிறது? சுக்கிரனுடன் சேர்ந்து புதன் திசை நடத்துகிறதாங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. சுக்கிரனோட சேர்ந்து குரு திசை நடத்துதான்னு ரெண்டாவது பாருங்க. அடுத்தது இந்த ராசியில நின்று புதனோ அல்லது குருவோ இந்த ராசியில நின்று திசை வருகிறதா என்பதனை பார்க்கலாம். அப்படி வந்துச்சுனாக்கா அதோட திசை காலங்களில் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. அதற்கு அடுத்தாற் போல இந்த ராசியில புதன் அல்லது குரு அல்லது ராகு அல்லது கேது, அதே போல இந்த ராசியில் புதன் குரு ராகு கேது, இந்த ராசியில் புதன் குரு ராகு கேது, இந்த அமைப்பில் நின்று உங்களுடைய கரெக்டான காலகட்டத்தில் இது திசாபுத்தி திசையாக நடப்பில் வந்தால் நீங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பொதுவாக இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே ஒரு டிப்ஸ் சொன்னோம் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு. இன்னொரு டிப்ஸ் இவர்களின் கடன் கொடுத்தல் கடன் வாங்குதல் என்பதில் பொதுவாகவே இவர்களுக்கு அதிகப்படியான கடன் ஏற்படுவதற்கு இவர்களின் செயல்பாடுகளே அதிகமான காரணமாக இருக்கும். மேலும் உடல் சார்ந்த உபாதைகளால் ஒரு மீட் அவுட் பண்ண முடியாத எக்ஸ்பெக்ட் பண்ணாத திடீர் ஒரு மருத்துவ செலவுகளால் இவர்களுக்கு கடனாகக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. மனைவியின் ஆடம்பரத்தினால் கடனாகக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இந்த ரிஷபலக்ன நபர்கள் மனைவி தேவையில்லாமல் சில விரை செலவுகளை ஏற்படுத்துவதாலும் இவர்களுக்கு கடன் சார்ந்த உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. அதையும் நீங்க இந்த திசாபுத்தி வந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய நோய்த்தன்மைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சமயோசிதமாக வந்து உங்களுடைய இதுக்கு வந்து ஒரு மெடிக்கல் பாலிசி எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அதே போல் ஒரு மனைவி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்காமல் இருப்பது சிறப்பு. இது போன்ற விஷயங்களில் நீங்கள் சூதானமாக இருந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதேபோல் உங்களுக்கு இந்த ரிஷபலக்ன நபர்களுக்கு கடன் சார்ந்த உபாதைகள் ஏற்பட்டிருந்தால் நம்மளுடைய முந்தைய காணொளிகளில் நிறைய கடன் சார்ந்த கடன் தீர்வதற்குண்டான பரிகாரங்கள் தனித்தனி காணொலியாக நிறைய கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் சின்ன ஒரு டிப்பா இவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னா மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அல்லது மலை மேல் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்து வாருங்கள். அங்கு நடக்கக்கூடிய ஹோமங்களுக்கு பிரசித்தி பெற்ற மலை மேல் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஹோம பொருட்கள் வாங்கி தானம் கொடுங்கள், தீபங்கள் தானமாக கொடுங்கள், விளக்கு வாங்கி தானமாக கொடுத்து வர உங்களுக்கு கடனில் மாட்டாமல், கடன் பிரச்சனைகளிலிருந்து மாட்டாமல் இருப்பதும் அல்லது மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து வெளிவருவதற்கு நல்லதொரு வழிகாட்டலும் கிடைக்கும் என்பதை கூறி இந்த விஷயங்களை இங்கு சொல்லப்பட்ட கிரக அமைப்புகளை உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து அந்த அமைப்புப்படி இருந்தால் அந்த திசாபுத்திகளில் கவனமாக இருங்கள். அந்த அமைப்பு இல்லை என்றால் நீங்கள் கடன் சார்ந்த விஷயங்களில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனையும் கூறி இந்த ரிஷப லக்னத்திற்கு இந்த அளவில் காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் மிதுன லக்ன நபர்களுக்கு பார்க்கலாம். அனைவரும் இந்த விஷயங்களை பயன்படுத்தி நல்ல மகிழ்வுடனும் சந்தோஷமுடனும் ஆனந்தமுடனும் இருப்போம் என்று கூறி இந்த காணொலியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.